2 சாமுவேலின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசிங்க. 23:10. இவன் எழும்பி தன் கை சலித்து
தன் கை பட்டயத்தோடு ஒட்டிக்கொள்ளும் மட்டும் பெலிஸ்தரை வெட்டினான். அன்றைய தினம் கர்த்தர் பெரிய இரட்சிப்பை நடப்பித்தார். ஜனங்கள் கொள்ளையிட மாத்திரம் அவனை பின் சென்றார்கள்.
2 சாமுவேலின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். தாவீதுக்கு இருந்த பராக்கிரமசாலிகளின் நாமங்களாவன: தக்கேமேனியின் குமாரனானிய யோசேபாத் என்பவன் சேர்வைக்காரரின் தலைவன். இவன் 800 பேர்களின் மேல் விழுந்து அவர்களை ஒருமிக்க வெட்டி போட்ட அதினோனோ எஸ்னி ஊரானவன். இவனுக்கு இரண்டாவது அகோயின் குமாரனாகிய தோதாவின் மகன் எலியேசர் என்பவன். இவன் பெலிஸ்தர் யுத்தத்துக்கு கூடின ஸ்தலத்திலே இஸ்ரவேல் மனுஷர் போகையில் தாவீதோட இருந்து பெலிஸ்தரை நிந்தித்த 3 பராக்கிரமசாலிகளில் ஒருவனாயிருந்தான். யாரு? எலியேசர் என்பவன். இவனை பத்தி வசனம் சொல்லுது, இவன் எழும்பி தன் கை சலித்து தன் பட்டயத்தோடு ஒட்டி கொள்ளு மட்டும் பெலிஸ்தரை வெட்டினான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கையை பட்டயத்தோட என்ன பண்ணிச்சான்? ஒட்டிக்கிச்சான். எப்படி இந்த பட்டயம் கையோட ஒட்டி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அதை என்ன மிகைப்படுத்தி சொல்றாங்களா? எந்த பட்டயமும் எந்த கையோட என்ன செய்யாது? ஒட்டாது. நீங்க எவ்வளவு நேரம் வேணா கையை பிடிச்சி பாருங்க, கொஞ்ச நேரம் கையோட ஒட்டினா மாதிரி இருக்கும். கையை எடுத்தா என்ன வந்துடும்? கத்தி தானா வந்துடும், கையை விட்டு வந்துடும். எவ்வளோ நேரம் நீங்க இருக்க பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் ஒரு இடத்துல கை என்ன செய்யும்? கொஞ்சம் கத்தியை விட்டு கை வந்துடும். ஆனா வசனம் என்ன சொல்லுது அந்த இடத்துல? தன் கை சலித்து போக பட்டயத்தோடு கூட ஒட்டி கொள்ளும் மட்டும் பெலிஸ்தரை வெட்டினான்.
எழும்பி
அப்படின்னா எப்படி? அப்படின்னா எப்படி ஒட்டிக்கிச்சு கையோட? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவன் வெட்ட வெட்ட இந்த பெலிஸ்தருடைய ரத்தம் இருக்கு இல்லைங்களா, அது பட்டயத்தின் வழியா இவன் கைக்கு என்ன செய்யுது? வருது. வந்து கடைசியா இவன் கையும் பட்டயமும் ரத்தமும் எப்படி இருக்குது இப்போ? ஒன்னா ஒட்டி ரத்தம் கட்டி ஆயிரும் பாருங்க. பிசு பிசுன்னு ஆகி கடைசி கை என்னவாயிரும்? கடைசியில கையோட பட்டயம் என்னவாயிருச்சு? ஒட்டிருச்சு பாருங்க. யுத்தம் பண்ணி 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 அவன் கையும் பட்டயமும் ஒன்னா இறுகிருச்சு. கையை விட்டு பட்டயத்தை பிரிக்க முடியல. சில நேரத்தில் அந்த கையோட கம்மு ஒட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அப்படியே கையை பிரிக்க முடியாது, பிரிச்சு எடுக்கணும். அந்த மாதிரி ரத்தம் கையில பட்டு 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 காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வெட்டி ரத்தம் தெளிச்சு தெளிச்சு கை முழுக்க ரத்தம். அந்த ரத்தம் கட்டியாகி கையோட சேர்ந்து ஒட்டிக்கிச்சாமா. அப்படின்னா அவன் எப்படி யுத்தம் பண்ணியிருப்பான் பாருங்க. உன் பட்டயம் உன் கையோட ஒட்டிக்கிற அளவுக்கு நீ யுத்தம் பண்ணணும். கர்த்தருடைய வசனம் எப்படி இருக்கணும் தெரியுமா? உன் இருதயத்தோட ஒட்டிக்கிட்டு இருக்கணும். அது வெட்டுறது எப்படி இருக்கணும்? உன் எதிரிகள் யாரும் உனக்கு முன்னாடி வசனத்துல நிக்க முடியாத அளவுக்கு வெட்டணும்.
கடைசியில வசனத்துல நீ எப்படி இருக்கணும் தெரியுமா? இயேசு சொல்றாரு, தேறின வேதபாரகன் எவனும். மத்தேயு சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 52வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்திற்கு அடுத்தவைகளில்
இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்தின் அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும்
உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்து கொடுக்கிற வீட்டு எஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார்.
வசனம் எப்படி இருக்குதான் தெரியுமா? சும்மா கேட்கிறவனுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும். புதியவைகள்ல இருந்து பழையவைகள்ல இருந்து எடுத்து கொடுக்கிற அளவுக்கு ரெடியா இருக்கணுமா. அப்படியே வசனமும் அவனும் வாழ்க்கையும் ஒட்டி இருக்குதாமா. வசனம் அவன் வாழ்க்கையோட அப்படியே. அதான் ஆண்டவர் சொல்றாரு, தேறின வேதபாரகன் எவனும் எப்ப கேட்டாலும் உத்தரவு கொடுக்கறதுக்கு. 1 பேதுருவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க. 1 பேதுரு 3:15.
கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள்.
யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமா இருங்க. எனி டைம், எனி டைம் கேட்டா உங்ககிட்ட இருந்து பதில் வந்துகிட்டே இருக்கணும். எந்த கள்ள உபதேசக்காரனா இருக்கட்டும், எந்த வசனத்தை புரட்டுறவனா இருக்கட்டும், எந்த பரிசேயனா இருக்கட்டும், எந்த சதுசேயனா இருக்கட்டும், எந்த ஏரோதின் உபதேசக்காரனா இருக்கட்டும், சபைக்கு விரோதமா வரக்கூடிய எந்த ஓனாயா இருக்கட்டும், எதுவும் என் சபையை தொட முடியாது. காரணம், என் கையில் இருக்கிற வசனம் என்கிற பட்டயம் எப்பொழுதும் எனக்குள் ஒட்டி கொண்டிருக்கிறது. அது உள்ள யாரையும் விடாது. எப்பவும் உத்தரவு சொல்றதுக்கு ரெடியா இருக்கணும். எந்த நேரம் கேட்டாலும் எப்ப கேட்டாலும் ரெடி, பதில் சொல்லணும். போய் தலை குனிஞ்சு வரக்கூடாது. பல நேரங்களில் கர்த்தர் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டார், அது வேற விஷயம். யார் கையிலையும் கர்த்தர் நம்மளை என்ன செய்ய மாட்டாரு? விட்டு கொடுக்க மாட்டாரு. ஆனா நாம ரெடியா இருக்கணும். பாருங்க, பட்டயத்தை கையில புடிச்சுக்கிட்டு நிக்கணும். இந்த பட்டயமும் கையும் பிரியக்கூடாது. நம் வாயிலிருந்து வார்த்தை என்ன செய்யக்கூடாது? பிரியக்கூடாது. எப்பொழுதும் உத்தரவு சொல்றதுக்கு வாயில வார்த்தை ரெடியா இருக்கணும். இப்ப இயேசு கிறிஸ்து கிட்ட பாருங்க, எப்ப கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு ரெடியா இருப்பார். யார் கேட்டாலும் பதில் சொல்லுவார். அவன் அவனுக்கு அவனுக்கு ஏத்த மாதிரி பதில் சொல்லுவார். இப்ப பரிசேயர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பதில், அதே நேரத்தில் நியாயஸ்திரிகள் வேதபாரகர் அவங்களுக்கு ஒரு பதில், பிலாத்து வந்தா அவனுக்கு ஒரு பதில், அதே நேரத்தில் சீஷர்கள் வந்து கேட்டா அவங்களுக்கு ஒரு பதில். கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் ரெடியா இருந்தார். அதுதான் எப்பவும் ஆயத்தமா நிக்கிறது. இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த ஆயத்தம் என்கிறதான அந்த கையில பட்டயம் எப்பவும் இல்லை. எனக்கு அந்த வசனத்தை படிக்கும்போது ஆச்சரியமா இருந்துச்சு. கை ஒட்டி கொள்ளும் மட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் எதிரிகளை வீழ்த்தி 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 அவன் கையும் பட்டயமும் எப்பவும் ரெடியா நிக்குது. அவன் கையில பட்டயம் இருந்தா எவனுக்கிட்டே வரமாட்டான், எவனும் கிட்ட வரமாட்டான். அவன் சொல்லுவான், அவன் வெட்டுற வெட்டுங்க, வெட்டிக்கிட்டே இருக்கிறான் அவன். அதனாலதான் இயேசு கிட்ட வரும்போதெல்லாம் சொல்லுவாங்க, நீர் முகதாட்சண்யம் இல்லாதவர் என்றும் நீர் வந்து தைரியமாய் பேசுகிறவர் என்றும். You must be ready. எப்ப யார் கேட்டாலும் ரெடியா இருக்கணும். அதுதான் உங்ககிட்ட இருக்கிற வசனத்தினுடைய மேன்மை, பட்டயத்தினுடைய மேன்மை. இன்னைக்கு அந்த அளவுக்கு வசனம் நம்ம கிட்ட இருக்குதா? வசனம் இருதயத்தோட ஒட்டிக்கிட்டு இருக்குதா? கேட்கறவங்களுக்கு உத்தரவு சொல்றதுக்கு எப்பவும் ரெடியா இருக்கிறோமா? அதான் பேதுரு சொல்றாரு, எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள், எப்பொழுதும் ரெடியா இருங்க. எப்ப எந்த நேரத்துல யாருக்கு உத்தரவு சொல்ல வேண்டி வரும்னு தெரியாது. திடீர்னு ராஜா கூப்பிடுவார். பாருங்க, தானியேல் முதல் முதல்ல ராஜா சொப்பனம் பார்த்தார். 2ஆம் அதிகாரத்துல தானியேல் புஸ்தகத்துல ராஜா என்ன செய்யறாரு? அவர் போய் ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்றார், போய் ஜெபிக்கிறார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எல்லாரையும் கூட்டிட்டு போய் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்க வந்து சொல்றோம்னு சொல்லி போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்து சொல்றார். இது முதல்ல அவர் கண்ட தரிசனத்துக்கு. ஆனா ராஜா ரெண்டாவது தரிசனம் பார்க்கிறார் 4ஆம் அதிகாரத்துல. இப்போ தானியேல் எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்கல. இப்போ என்ன கேட்கல? டைம் கொடுங்கன்னு ராஜாவை பார்த்து கேட்கல. 4ஆம் அதிகாரத்துல தானியேல் புஸ்தகத்துல கூப்பிட்டு சொன்ன உடனே, அந்த கூப்பிட்டு சொன்ன உடனே தானியேல் உத்தரவு கொடுத்தான். தானியேல் சொல்றான், இது இதுக்கு இதுதான் அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு காலத்தில் தரிசனங்களுக்கு விளக்கம் சொல்ல என் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆயத்தம் இல்லை, போய் ரெடியாகி வரணும். ஆனா ஒரு காலத்தில் என் ஆவிக்குரிய வாழ்க்கை யார் எப்ப கேட்டாலும் உத்தரவு சொல்வதற்கு ரெடியாக இருக்கும். 4ஆம் அதிகாரத்தில் தானியேல் ஆண்டவர் கேட்கும் போது, ராஜா கேட்கும் போது தானியேல் ஒரு வாட்டி ஹெசிடேட்டே ஆகல. கொஞ்சம் டைம் கொடுங்க ராஜா, நான் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறேன், நானும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஜெபம் பண்றோம் கேட்கல. ராஜா கேட்ட உடனே பதில். 2ஆம் அதிகாரத்தில் கேட்ட உடனே டைம் கேட்டான். அதோட அர்த்தம் என்ன? அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இருந்த ஸ்டாண்டர்டுக்கும் இப்ப ஸ்டாண்டர்டும் டெவலப் ஆகிருக்குது. அதுதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆரம்பத்தில் வரும்போது நம்ம கையில பட்டயம் இல்லாம இருந்துச்சு, வசனம் இன்னும் நமக்குள்ள ஊறாம இருந்துச்சு. ஆனால் 10 வருஷம், 20 வருஷம், 5 வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர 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 பட்டயம் ஷார்ப் ஆகிக்கிட்டே போகணும். ஒரு காலத்துல சபைக்குள்ள நாம உட்கார்ந்து இருக்கும் போது பட்டயம் எப்பவும் ஷார்ப்பா இருக்கணும். எந்த நேரமும் கையோட பட்டயம் ஒட்டிக்கிட்டு இருக்கணும். யார் எப்ப கேட்டாலும் உத்தரவு கொடுக்கிறதுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி. ஒவ்வொன்றுத்துக்கும் ஓடக்கூடாது, தேடக்கூடாது. ஆனா பெருமை இல்லை. என்னை எப்ப வேணாலும் யார் வேணாலும் அணுகலாம், உங்களுக்கு உடனடியாக உத்தரவு சொல்ல முடியும். சகோதரர் உத்தரவுக்காரர் உத்தரவுக்காரர் போர்டு போடுறதுக்கு இல்லை. உடனே இப்படி போர்டு போட்டுறான், 24 மணி நேரம் தீர்க்கதரிசி உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுவாருன்னு. அது இல்லை. வசனத்துல சொல்றேன், ரெடியா இருக்கணும். எப்ப கேட்டாலும் உத்தரவு சொல்வதற்கு ஒரு ஆயத்தம். வசனம் தான் நமக்கு பட்டயம், வசனம் தான் நமக்கு வாழ்க்கை, அதுதான் சுவாசம், எல்லாமே அதுதான். நம்ம கையில பட்டயம் இருக்கிற வரைக்கும் எந்த எதிரியும் நம்ம கிட்ட வரவே மாட்டான். ஆனா உத்தரவு சொல்றதுக்கு எப்பவும் ரெடியா இருக்கணும்.
ஏன்னா இப்ப நம்ம பட்டயத்துல கொஞ்சம் வீக் ஆகிக்கிட்டே போறோம், வசனம் படிக்கிறதுக்கு வீக் ஆகுறோம். பிசாசு பர்பஸா அவனுக்கு தெரியுது, அவனுக்கு தெரியுது மற்ற நாடுகளை விட இங்க கொஞ்சம் வசனம் எப்படி இருக்குது, ஸ்ட்ராங்கா இருக்குது, இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கான், இவனை கொஞ்சம் வசனத்துல வீக் பண்ணுவோன்ட்டு இப்ப நம்ம ஊழியக்காரங்களையும் விசுவாசிகளையும் வசனத்துல வீக் பண்றதுக்கு என்ன பண்றான்னா கொஞ்சம் அப்படியே வசனத்தை விட்டுட்டு வேற பக்கம் திருப்புறான். ஆட்டம் பாட்டம் செலிப்ரேஷன் கூட்டமைப்பு அங்க இங்க அப்படியே போயிட்டு வசனத்தை வாசிக்கவே இப்ப என்ன இல்லை, நேரம் இல்லை. அப்படியே வாசிச்சாலும் கடமைக்காக காலைல எழுந்திரிச்சு ஒரு 10 நிமிஷம் ஒரு அதிகாரம் வாசிச்சு முடிச்சாச்சு அப்படின்னு இல்ல. வசனம் சொல்லுது, என் வாழ்க்கையோடு கூட என் பட்டயம் ஒட்டி கொண்டிருக்கும், என்னோடு கூட என் ஆத்மாவோடு கூட பட்டயம் என்ன செய்யும், ஒட்டிக்கிட்டு இருக்கும். எந்த நேரத்துல யார் கேட்டாலும் யுத்தம் பண்ணுவதற்கு என் வாயிலிருந்து வசனம் புறப்படணும். இருபுறம் கருக்குள்ள பட்டயம் வாயிலிருந்து என்ன செய்யணும்? ஆண்டவர் சபையை பார்த்து சொல்றாரு, பெர்கமு சபையை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஒவ்வொரு சபைக்கு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு விதமா இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. ஆனா பெர்கமு சபைக்கு சொல்லும் போது ஆண்டவர் சொல்றதை பாருங்க, வெளிப்படுத்தல் 2:12.
பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில்,
பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில்,
இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது,
இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறது. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பெர்கமு சபை கிட்ட உபதேச கோளாறு இருக்குது. கீழே ஆண்டவர் பெர்கமு சபையை பார்த்து சொல்ற வார்த்தை பாருங்க, 14வது வசனம். சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கு வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக போடும்படி பாலாக்கினுடைய போதனை. ஃபர்ஸ்ட் என்ன போதனை இருக்குது? பிலேயாமினுடைய போதனை அங்க இருக்குது. ரெண்டாவது நிக்கலாய் மதஸ்தாருடைய போதனை, அடுத்த வசனம். அப்ப இங்க கள்ள உபதேசம் அந்த சபையில தலை விரிச்சு ஆடுது. இந்த கள்ள உபதேசத்தை ஜெயிக்கிறதுக்கு அவர் எப்படி வெளிப்படுறாருன்னு கேட்டா வசனம் சொல்லுது, இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது. அவருடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபைக்கு உள்ளே வரக்கூடியதான கள்ள உபதேசத்தை ஜெயிக்க நீங்க வேற எதையும் செய்ய முடியாது. உங்ககிட்ட வசனம் என்கிற பட்டயம் கரெக்டா இருந்தாதான் சபையை நீங்க ஜெயிக்க முடியும். இது வரைக்கும் பரிசுத்தவான்கள் 2000 வருஷமா சபையை அப்படிதான் காப்பாத்தி இருக்கிறாங்க. இந்த கடைசி காலத்துல தான் கள்ள உபதேசத்துக்கு எதிராக போராடுறது குறைஞ்சிக்கிட்டு போகுது. விசுவாசிகளுக்கு நான் சொல்றேன், நல்லா படிங்க, வசனம் படிங்க, வசனத்தை தியானிங்க, ரெண்டும் செய்யணும். காலையில வசனத்தை படிச்சிருங்க, நாள் முழுக்க அதை தியானிங்க, அசை போட்டுக்கிட்டே இருங்க, அந்த வசனத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருங்க. ஏதோ ஒன்று ஆண்டவர் உங்ககிட்ட பேசுவார். அந்த குறிப்பிட்ட வார்த்தையோ வசனத்தையோ திருப்பி அசை போட்டுக்கிட்டே இருங்க, நாள் முழுக்க போடுங்க. உங்களுக்கு கர்த்தர் அநேக வெளிப்பாடுகளை கொடுப்பார். அந்த வெளிப்பாடுகள் பிசாசை ஜெயிப்பதற்கான வெளிப்பாடுகளாக கர்த்தர் உங்களுக்கு பயன்படுத்துவார். கர்த்தர் எடுத்து உங்களை யூஸ் பண்ணுவார். டெய்லி காலையில படிக்கணும், நாள் முழுக்க தியானிக்கணும். ஏதாவது ஒரு மைண்ட்ல அது ஓடிட்டே இருக்கணும்.
இன்னைக்கு கள்ள உபதேசம் சபைக்குள்ள வராம தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை சபை கையில எடுக்கணும். அல்லேலூயா. எப்பொழுதும் வசனம் ஒட்டிக்கிட்டு இருக்கணும், கையோட ஒட்டணும். கடைசியாக வாசிங்க, முடிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது.
புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது. நல்லா கவனிங்க. புறஜாதிகளை வெட்டும்படி. கடைசியா புறஜாதிகளை ஜெயிக்கணும்னா, ஆத்துமாதாயம் பண்ணணும்னா உன் வாயிலிருந்து வசனம் புறப்பட்டாதான் முடியும். இன்னைக்கு சுவிசேஷம் சொல்றதுங்கிறத நிறைய பேர் எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா தப்பாக எடுத்துக்கொண்டாங்க. சுவிசேஷம் சொல்றதுன்னா என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க திருப்பி திருப்பி ஒன்று சொல்லுவாங்க. நோயை பற்றி பேசுறது, நோய் சுகமாகிறது, விடுதலை ஆகிறது, இதெல்லாம் சுவிசேஷத்துக்கு உதவி செய்கிறது தான். அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் கர்த்தர் என்ன பண்ணாரு? வசனத்தை உறுதிப்படுத்தினார். அற்புத அடையாளம்லாம் சுவிசேஷத்துக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் மாதிரி. ஆனா மெயின் டாக்குமெண்ட் என்ன தெரியுமா? வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க.
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள்.
ம் ம் ம்
நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
ம்
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும்
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும்
தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன்.
ம் ம்
அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள்.
அப்ப காஸ்பல்ங்கிறது என்ன தெரியுமா? இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும். அற்புத அடையாளம் செஞ்சதில்லை. அவங்க என்ன பண்ணாங்க? இயேசுவை பற்றி சாட்சி கொடுத்தாங்க. தேவ வசனத்தின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்கள். அப்போ சுவிசேஷம் முழுக்க முழுக்க இயேசுவை பத்தியும் வசனத்தை பத்தியும் இருக்கணும். இன்னைக்கு கடைசி காலத்துல சுவிசேஷம் என்ன சொல்லிட்டாங்க? இயேசுவை பத்தி சொன்னா ஜனங்க வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு நூதனமா உபதேசம். ஒரு பெரிய கூட்டம் ஆத்ம மணவாளனை தேடிக்கிட்டு சுவிசேஷம் சொல்லப்படாம இயேசுவை தெரியாம அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. அவனுக்கு எல்லாம் சொல்யூஷன் இயேசுங்கிற பேர் தான். வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் இயேசுவின் நாமம் அல்லாமல் வேறு நாமம் இல்லை. இயேசு பேரை சொல்லாமையே சுவிசேஷம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க. ஆனா வசனம் சொல்லுது, இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவ வசனத்தின் நிமித்தமும். இயேசுவை பத்தி நீ சாட்சி சொல்லு போதும். எவனை ரட்சிக்கணும்னு கர்த்தர் வச்சிருக்கிறாரோ அவனை ரட்சிப்பார். நூதனமா யோசிக்கிறது, புதுசு புதுசா யோசிக்கிறது. அதுல இயேசு பேரே இல்லையாமா சுவிசேஷத்துல. இயேசு பேரை சொல்லி ஒருத்தன் வரலன்னா வேற எதை சொல்லியும் அவன் வரமாட்டான். ஏன்னா ரட்சிப்பு எந்த பேருக்கு இருக்கு? இயேசு கிறிஸ்துவின் பெயருக்கு தான் ரட்சிப்பு இருக்கிறது. அந்த பேருக்கு மட்டும்தான் பிசாசை துரத்துற வல்லமை இருக்கு. அந்த பேருக்கு மட்டும்தான் சுகமாக்குற வல்லமை உண்டு. அந்த பேர் தான் ஆத்மாக்களை தேவன் பக்கம் திருப்புகிற வல்லமை உண்டு. அதை தவிர வேற எந்த பேருக்கும் கிடையாது.
இன்னைக்கு கடைசி காலத்துல வித்தியாசமான சுவிசேஷம், நூதனமா புதுசு புதுசா என்னென்னவோ போட்டான். ஆனா ரட்சிக்கப்பட்டானா பாருங்க, இல்ல. ஆனா அவன் எழுந்திருச்சு நேரா சொன்னான், நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவை பிதாவாகிய தேவன் உயிரோடு கூட எழுப்பினார், நாங்கள் அதற்கு சாட்சிகளாக இருக்கிறோம். 3000 பேர் ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்துட்டான். அவ்வளவுதான். இயேசு பேருக்கு தான் வல்லமை. உங்க வாயில இயேசுவை பற்றின சாட்சியும் தேவ வசனமும் எப்போதும் இருக்கணும். அதுதான் புறஜாதிகளை ஜெயிக்கும். அதுதான் சுவிசேஷத்துல அவங்களை தேவனுக்குள்ளே கொண்டு வரும். நீங்க ரொம்ப சிம்பிளா ஜெபத்தோட கர்த்தருடைய கிருபையோட போய் சுவிசேஷம் சொல்லுங்க. நீங்க ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகாதீங்க, கஷ்டப்படாதீங்க, நூதனமெல்லாம் யோசிக்காதீங்க, ஒன்னும் செய்வேனா. இயேசுங்கிற பேரை மட்டும் சொல்லுங்க. அந்த பேருக்கு கோடிக்கணக்கான ஆத்துமாக்கள் காத்திருக்குது வெளியே. அந்த பேர் அந்த கோடிக்கணக்கான ஆத்துமாக்களை ரட்சிக்கும். அந்த பேருக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. நீங்க சொல்ல வேண்டியது இயேசு தான். நான் ஒரே ஒரு காரியத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம், கொரிந்தியர்கள் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க.
சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது,
சகோதரரே, யாருக்கிட்ட வந்தபோது? கொரிந்தியர்கிட்ட வந்தபோது. சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது, வாசிங்க.
தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை.
வரவில்லை.
இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றை உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன்.
ஏன் 1 கொரிந்தியர் 2ல எழுதும் போது, சகோதரரே நான் உங்களிடத்தில் வந்தபோது, கொரிந்தியருக்கு, கொரிந்து பட்டணத்துக்கு அவர் வராரு. எங்கிருந்து வராரு பாருங்க. 18ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 18ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிங்க.
பின்பு பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து.
பின்பு பவுல் அத்தனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து, இப்ப 2:1 வாசிங்க.
சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது
சகோதரரே, அத்தனே பட்டணத்திலிருந்து வந்தபோது தேவனை பற்ற சாட்சியை
தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை.
ஏன் இப்படி அவர் சொல்றாரு? சும்மா அழகா, பிரியமானவர்களே, சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய பராக்கிரமம் நிறைந்த தாவீதின் வேருமானவர், யூதா கோத்திரத்தின் சிங்கமுமானவர், தன் இருபுறம் கட்டயத்தை உடையவராவது 24 மூப்பர்களுக்கு மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறதான மகா மேன்மை உள்ள, அதெல்லாம் இல்லை, இப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. ஞானத்தோடாவது சிறந்த வசனிப்போடாவது அறிவிக்கிறனாய் வராமல், அடுத்து இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க, உனக்கு சுவிசேஷத்துக்கு வேற ஒன்னும் சொல்ல நான் வரல, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தான் சொல்ல வந்தேன்.
சிலுவையில் அறையப்பட்ட அவர் வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன்.
ஏன் எனக்கு என்ன, ஏன் இந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஏன் திடீர்னு எனக்கு இப்படி தோணுச்சு அப்படின்னா, அத்தனையில ரொம்ப ஞானமா பேசுவார் பவுலு. அத்தனையில என்ன பண்றாரு? ரொம்ப ஞானமா பேசுவார். எங்க போனாலும் அவர் என்ன பேசுவார்னா, பொதுவா நான் தமஸ்குக்கு போயிட்டு இருந்தேன், போற வழியில தடுக்கி கீழே விழுந்தேன், கண்ணு குருடாயிருச்சு, அப்புறம் வந்து ஆண்டவர் என்னை கைத்தாங்களா கூட்டிட்டு போனாரு, அந்த இயேசு என் கூட பேசினாரு, சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்ன்னு சொன்னாரு, அப்புறம் நான் கண் திறக்கப்பட்டேன், இயேசுவை கண்ட, இதான் பேசுவார், நேரா சொல்லுவார் இயேசுவை. ஆனா அத்தனை பட்டணத்துல மட்டும் பவுல் என்ன பண்றாரு, அப்படிலாம் சொல்லாம ஊரை சுத்தி பார்க்கிறாரு. சுத்தி பார்த்தா அறியப்படாத தேவன்னு ஒண்ணு இருக்கு. அந்த அறியப்படாத தேவன் கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறார் இவரு. ஏன்னா அந்த பட்டணத்து ஜனங்கள் பயங்கர ஞானம் உள்ளவர்கள், வீக்கெண்ட்ல உட்காந்து பயங்கரமா அலாவுவான். ஸோ இவங்கிட்ட நம்ம சாதாரணமா போனா என்ன ஆகாது, பேச முடியாது. கொஞ்சம் ஐடியா யூஸ் பண்ணி ஏதாவது பண்ணா தான் என்ன பண்ண முடியும், பேச முடியும்னு சொல்லிட்டு அத்தனை பட்டணத்துல போய் அவர் என்ன பண்றாரு, அப்படியே உட்காந்து வித்தியாசமா அவங்க கிட்ட சொல்றாரு, நீங்க உங்கள் புலவர்களில் சிலர் அவரை குறித்து பாடி வைத்திருக்கிறார்கள், எல்லாம் வித்தியாசமா உங்க புக்லயே இருக்கு இயேசுவை பத்தி எல்லாம் சொல்றாரு. அவன் கடைசியா என்ன தெரியுமா சொன்னான், அத்தனை பட்டணக்காரன் அங்க இருக்கு பாருங்களேன், அவங்க என்ன சொன்னாங்க பாருங்களேன், மரித்தோரின் உயிர்த்தெழுதலை குறித்து அவர்கள் கேட்டபோது சிலர் இகழ்ந்தார்கள், சிலர் இவன் சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள். இப்படி இருக்க பவுல் அவர்களை விட்டு போய்விட்டான். இப்ப ஃபெயிலியர் பவுலுக்கு என்னவாயிருச்சு, மினிஸ்ட்ரி ஃபெயிலியர். அங்கிருந்து கொரிந்துக்கு வரார். வரும்போது பவுல் சொல்றாரு, ஏன்னா அங்க எவ்வளவு பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, கீழே இருக்கு பாருங்க 34வது வசனம், சிலர் அவனை பற்றி கொண்டு விசுவாசிகளானார்கள் அப்படின்னு இருக்குது. சிலர் வர்றாரு, கொரிந்துக்கு வரும்போது யோசிச்சுக்கிட்டே வர்றாரு, ரொம்ப டெக்னிக்கலா பேசணுமே, அவங்களுக்கு ஏத்த மாதிரி தானே உள்ள போனோம், நம்ம ஒன்றும் புதுசா இயேசுவை வந்து நம்ம எப்பவும் சொல்ற மெத்தட்ல சொல்லலையே, கிரேக்க முறைப்படி தானே சொன்னோம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்பதான் ஆவியானவர் உணர்த்தினாரு, பவுலு இந்த ஞானம் நயவசனிப்பு இதெல்லாம் கொஞ்சம் ஓரமா இருக்கட்டும், ரட்சிப்பு ஓன் டேலண்ட்ல இல்ல, ரட்சிப்பு என் நாமத்துல தான் இருக்கு, நீ சொல்ல வேண்டியது என் பேர்ல போய் சொல்லு. இப்பதான் கொரிந்துக்கு வரும்போது எழுதுறாரு, சகோதரரே உங்களிடத்தில் வரும்போது ஞானத்தோடாவது நயவசனிப்போடாவது அறிவிக்கிறவனாய் வராமல் இயேசுவையே சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அல்லாமல் வேறு ஒன்றையும் உங்களுக்கு அறியாதிருக்க மனதாய் இருந்தேன். ஏன் வேற எதையும் சொல்லிடக்கூடாது, எனக்கு நிறைய ஞானம் இருக்குப்பா, ஆனா எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல வரல, நான் கமாலியல்கிட்ட படிச்சிருக்கேன், நான் நியாயப்பிரமாணத்தை கரைச்சு குடிச்சிருக்கேன், எனக்கு எல்லாம் தெரியும், இதெல்லாம் உன்னை ரட்சிப்புக்குள்ள நடத்தாது, இயேசுங்கிற நாமம் மட்டும்தான் உன்னை கர்த்தருக்குள் நடத்தும். இந்த வெளிப்பாடு அவருக்கு அப்பதான் கிடைக்குது. அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன், நமக்கு எப்பவும் தேவ வசனமும் இயேசுவை பற்றிய சாட்சி தான் பட்டயம். அதை கொண்டு போய் தான் புறஜாதியாரை ஜெயிக்க முடியும். நம்மகிட்ட நிறைய ஐடியா இருக்கு, ஞானம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா எல்லாமும் பிரயோஜனப்படாது. கர்த்தர் உங்ககிட்ட இருந்து எதை எடுத்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை அவரே எடுத்து யூஸ் பண்ணிப்பார். அதனாலதான் சிலர் பாருங்க, அவங்க டேலண்ட்டை கொண்டு வந்து ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? உன் டேலண்ட்டை கொஞ்சம் நீ வச்சுக்கோ, நான் உன்னை வேணான்னு சொல்லலை, எனக்கு தேவை உன் டேலண்ட் இல்லை, எனக்கு தேவை நீ.
நீ வா, உன்னை எப்படி யூஸ் பண்ணணும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன், தேவைப்பட்டா உன் டேலண்ட்டையும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் நம்ம வேலை கர்த்தர் சொல்றதை போய் சொல்றது மட்டும்தான் நம்ம வேலை. அல்லேலூயா. பட்டயம் எப்பொழுதும் ஆவியின் பட்டயத்தோடு ரெடியாக நிற்கணும். கையை விட்டு நீங்காத பட்டயமாக இருக்கணும். கையில் பட்டயம் இல்லாமல் இருக்கக்கூடாது. இன்னொருத்தருடைய பட்டயத்தை எடுத்து சண்டை போடக்கூடாது. எனக்கென்று ஒரு பட்டயத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த பட்டயத்தை எப்பொழுதும் நான் தயாராக கூர்மையாக வைத்திருப்பேன். அதை கொண்டு கர்த்தர் புறஜாதிகளை ஜெயிப்பார். அல்லேலூயா.